Hi friends, welcome to veedu வீட்டுமனை சந்தை. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற வீடு ஒரு 3.5 சென்ட் இடத்துல 2035 ஸ்கொயர் ஃபீட்டில் அழகாக கட்டப்பட்ட ஒரு 4 பெட்ரூம் ஹால் கிச்சன் டைனிங்கோட எக்ஸலண்ட்டாக ஒரு வீடு கட்டியிருக்காங்க. அந்த வீடை தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். எக்ஸலண்ட்டான வீடு இது. ஒரு 4 பெட்ரூம் ஹால் கிச்சனோட நார்த் ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்கு. இந்த வீடியோக்குள்ளே நம்ம போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பெல் ஐக்கானையும் அப்படியே ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம கார் பார்க்கிங்கில் இருக்கோம். கார் பார்க்கிங் நல்லா லென்த்தாக அமைஞ்சிருக்கு. செக்குடு டைல்ஸில் பண்ணியிருக்கோம். ஸோ மெயினாக இந்த வீடு அமைஞ்சிருக்கிற லொக்கேஷன் பார்த்திங்கன்னா மதுரை மாவட்டத்தில் பனங்காடி அப்படிங்கிற லொக்கேஷனில் அமைஞ்சிருக்கு. இது 3 ஃபேஸ் EB service கொடுத்துருக்கோம். இது ஒரு புது வீடு, பிராண்ட் நியூ. ஸோ இது ஒரு சிட்டிங் பெஞ்ச் மாதிரி கொடுத்து கீழே ஷூ ராக்ஸஸ்லாம் கொடுத்துருக்கோம். ஸோ கார் பார்க்கிங்லேருந்து மெயின் டோருக்கு என்ட்ரன்ஸில் ஒரு 5 ஸ்டெப்ஸ் கொடுத்துருக்கோம். அந்த ஸ்டெப்ஸில் கிரானைட் வச்சு ஃபினிஷ் பண்ணியிருக்கிறது எக்ஸலண்ட்டான லுக்கை கொடுக்குது. ப்ளஸ் நம்ம டோர் கம் விண்டோவை ஃப்ரெஞ்ச் டைப்பில் விண்டோ கொடுத்துருக்கோம். இது வீட்டுடைய ஹாலு, ரெடி டு ஆக்குப்பையில் இருக்குது. வீடு வேலையெல்லாம் கம்ப்ளீட்டாக முடிஞ்சிடுச்சு. இப்போ இருக்க ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி ஸ்கொயர் டைப்பில் எக்ஸலண்ட்டாக ஹாலை டிசைன் பண்ணியிருக்காங்க. இன்டீரியர் ஒர்க்கு வேறு லெவலில் பண்ணியிருக்காங்க, தரமாக பண்ணியிருக்காங்க. Cupboard, wood work, fall ceiling, fall சீலிங்கில் கொடுத்துருக்க லைட்டு, அதுலேயும் இந்த ப்ளூ கலர் லைட்டு அதெல்லாம் நல்லா எடுப்பாக இருக்குது. ஹாலுக்கு தேவையான வெளிச்சம் நமக்கு வர்றதுக்கு 2 விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ வீட்டுக்குள்ளேயே மாடிப்படி இருக்குது. டியூப்ளெக்ஸ் ஹவுஸ்னாலே வீட்டுக்குள்ளே மாடிப்படி இருக்கும். ஸோ நம்ம மதுரை மாவட்டத்துக்கு வந்துட்டோம். மதுரையில் வீடு வேணும்னு கேட்டுட்டு இருந்தாங்க நம்ம சப்ஸ்கிரைபர்ஸு. ஸோ அதற்கிணங்க மதுரை மாவட்டத்துலேயும் வரிசையாக இந்த வாரம் ஃபுல்லாக சேல்ஸுக்கு இருக்கக்கூடிய luxury villas, houses, low பட்ஜெட்டில் வீடு தேடிட்டு இருக்கவங்க எல்லாருக்குமே நம்ம சேனல் மூலமாக பயனடையலாம். ஸோ மதுரையில் வீடு பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, சேல்ஸுக்கு வேணும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாருக்காவது வீடு வேணும்னாலும் நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஷேர் பண்ணுறது மூலமாக அவங்க வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாங்க. ஸோ இது ஒரு மாஸ்டர் பெட்ரூம்.
இது ஒன் சைட் வால் ஹைலைட்டருக்காக உங்களுக்கு டெக்ஸ்சர் ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்கோம். இது அட்டாச்சு டாய்லெட்டு. இதில் ஷவர் ஏரியாவை மட்டும் ஹைலைட் பண்ணுற மாதிரி மோட்டிவ் போட்டிருக்காங்க, டைல்ஸ் மோட்டிவ் டிசைனில். ஸோ வாட்டர் கனெக்ஷன்லாம் கொடுத்தாச்சு. நீங்களே பார்க்குறீங்க, ஷவரில் நல்லாவே தண்ணி வருது. ப்ரெஷர்லாம் நல்லா சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஸோ வாட்டர் கனெக்ஷனும் கொடுத்தாச்சு. வாஷ் பேஷன் எல்லாமே உங்களுக்கு டாய்லெட்குள்ளேயே கொடுத்தாச்சு. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் டாய்லெட்டு. இது கிரவுண்ட் ஃப்ளோரு. கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே இருக்கிற ரெண்டாவது பெட்ரூம் இது. இந்த பெட்ரூமில் உங்களுக்கு கார்னைஸ் டிசைனில் சீலிங் கொடுத்துருக்கோம். லேப்டு ஃபுல்லாகவே கவர் பண்ணி டோர் ஒர்க் பண்ணியிருக்கோம். நீங்களே பார்க்குறீங்க லேப்ட்லாம் எவ்வளோ சூப்பராக டிசைன் பண்ணியிருக்கோன்னு. வாஸ்து முறைப்படி அமையப்பெற்ற அழகிய வீடு இது. இந்த வீட்டை பற்றின தகவல்களை தெரியணும் அப்படின்னாலும், இந்த வீட்டை பற்றின டீட்டெயில்ஸு நல்லா கிளியராக உங்களுக்கு தெரியணுனாலும் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கோ அல்லது டிஸ்கிரிப்ஷனில் தெரிகிற நம்பருக்கோ கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. ஸோ மதுரையில் நம்ம டீம்லேருந்து உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. கால் பண்ணி சைட் விசிட் பண்ணி பார்க்கலாம். நீங்கள் உங்கள் மனசுக்கு பிடிச்சிருந்தா புக் பண்ணிக்கலாம். இந்த வாரம் ஃபுல்லாகவே மதுரையில் சேலுக்கு வர வீடுகளை நீங்கள் வரிசையாக பார்க்கலாம். டெய்லியும் ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணுறதா இருக்கும். ஸோ நம்ம சேனலில் மதுரையில் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஹால்லையும் ஒரு கார்னர் வாஷ் பேஷன் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இது வாஸ்து முறைப்படி உங்களுக்கு தென்கிழக்கு திசையில் கிச்சன் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஃபுல்லி மாடுலர் கிச்சன் தான் வித் அக்சசரிஸோட கொடுத்துருக்கோம். ஸோ வால்லையும் உங்களுக்கு tiles, granite, tap work, cable sink எக்ஸஸில் provide பண்ணியிருக்கோம். கிச்சனோட லேப்டு எல் டைப்பில் கொடுத்து அதை கம்ப்ளீட்டாக கவர் பண்ணி கபோர்டு வுட் ஒர்க்லாம் பண்ணியிருக்கோம். ஸோ செல்ஃபு இதெல்லாம் கிளாஸ் டைப்பில் உங்களுக்கு பார்ஷியலாக கிளாஸ் வச்ச டோரும் கீழே உங்களுக்கு ஃபுல்லாகவே கபோர்டு ஒர்க்லையும் பண்ணியிருக்கோம். வித்து வுட் ஒர்க்கோடு பண்ணியிருக்கோம். ஸோ எக்ஸலண்ட்டான ஃபினிஷிங்கில் இந்த வீடு இருக்குது. இந்த வீடு உங்களுடைய சொந்த வீடாக அமைய எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
ரெண்டு ரூம் சைஸ்லேயே இந்த ரெண்டு ரூமும் மாஸ்டர் ரூம் இது. பால் சீலிங்லாம் அட்டகாசமான செலெக்ஷனில் வுட் ஒர்க்கில் கொடுத்துருக்குது, தனி சிறப்பு. ஸோ ரெடியாக இருக்குது வீடு. அப்புறம் உங்களுக்கு ஃபுல் ஃபினிஷிங்கில் இன்டீரியர் எக்ஸ்டீரியரில் compound, septic tank, borewell, sump, EB connection எல்லாமே உங்களுக்கு கொடுத்து ரெடியாக இருக்குது இந்த வீடு. இந்த வீடு உங்கள் சொந்த வீடாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். மதுரையில் வீடு பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா உடனே ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய புக்கிங்கை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மறக்காமல் பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. இந்த வீடு அமைஞ்சிருக்கிற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா, மறுபடியும் சொல்கிறேன், இந்த வீடு அமைஞ்சிருக்கிற லொக்கேஷன் மதுரை மாவட்டத்தில் பனங்காடி அப்படிங்கிற லொக்கேஷனில் அமைஞ்சிருக்கு. நியர்பை உங்களுக்கு குலமங்கலம் மெயின் ரோட்லேருந்து ஒரு 200 மீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த வீடு இருக்குது. நார்த்து ஃபேஸிங்கில் இருக்கிற வீடு இது. வாங்க இப்போ நம்ம நாலாவது பெட்ரூமை பார்க்க போகலாம். இருக்கிறதுலே நாலாவது பெட்ரூம் தான் வந்து ஹைலைட்டான பெட்ரூமு. எக்ஸலண்ட்டான கலரில் selection, fall ceiling design selection எல்லாமே தரமாக பண்ணியிருக்காங்க. So one side wall dark wall கொடுத்துருக்காங்க. டார்க் கலரில் பெயிண்டிங் பண்ணி அதில் உங்களுக்கு ஸ்ட்ரக்சர் ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அந்த ப்ளூ கலர் லைட்டு, அந்த ப்ளூ கலர் வால் எல்லாமே எவ்வளோ பர்ஃபெக்டாக வந்து நமக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து இந்த ரூம்லேயே இருக்கிற அட்டாச்சு டாய்லெட்டு. அட்டாச்சு டாய்லெட்டில் பாத்ரூம் இருக்குது. அதிலே பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து இந்த அட்டாச்சு டாய்லெட்லேயும் வாஷ் பேஷனும் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். வாஷ் பேஷன் இருக்குது பாருங்கள். ஸோ அந்த டாய்லெட்டோடைய டைல்ஸு பார்த்திங்கன்னா ஸ்ட்ரிக் டைப்பில் உங்களுக்கு பிரித்து கொடுத்துருக்கோம்.
ஸோ உங்களுடைய மாவட்டத்தில் உங்கள் வீடை நாங்கள் சேல் பண்ணி தரணுன்னாலும் நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். ப்ரொமோட்டர்ஸ் லைனில் இருக்கிறவங்க உங்களுடைய வீடு இல்லை நீங்கள் கட்டி சேல் பண்ணக்கூடிய வீடு அதெல்லாம் கூட எங்களுடைய சேனல் மூலமாக நீங்கள் ப்ரொமோட் பண்ணலாம். நாங்கள் உங்களுக்கு அந்த சர்வீஸை பண்ணி தருவோம். ஸோ எலிவேஷனில் எக்ஸலண்ட்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் எலிவேஷனு. இது சேஃப்டி கேட்டு. இது ஓப்பன் டெரஸ்க்கு போகிற சேஃப்டி கேட்டு. அது வழியாக அப்படியே வந்தோம்னா ஒரு ஓப்பன் டெரஸ்ஸு. இது ஒரு ஸ்டீல் லேட்ரு கொடுத்துருக்காங்க இங்கே. வீட்டை சுற்றி பாருங்கள் வியூவர்ஸ், எவ்வளோ ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்கன்னு. இது பால்கனி ஏரியா. பால்கனியில் ஃபெர்குலா டிசைனில் கொடுத்துருக்காங்க. ஃபெர்குலாஸ் வழியாக சன்லைட் எக்ஸலண்ட்டாக வரும், அதுக்கு தான் அது கொடுத்துருக்காங்க. கீழே ரூம் டாப் கார்டன் பண்ணியிருக்காங்க. ஃபெர்குலாஸ்க்கு கீழே பண்ணிக்கலாம் ரூம் டாப் கார்டன். ஸோ நம்ம சேனலில் ஆல்ரெடி 200க்கும் மேற்பட்ட வீடுகளுடைய வீடியோஸை நாங்கள் போட்டிருக்கோம். ஸோ நீங்கள் அதை ஒன்று ஒன்றா பார்த்து அது மூலியமாக உங்களுக்கு நல்ல ஐடியா கிடைக்கும்னு நினைக்கிறோம். ஸோ உங்களுக்கு வீடு வேணும்னாலும் சரி, இல்லை லேண்டு வேணும்னாலும் சரி, உடனே ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில்ஸை கலெக்ட் பண்ணிக்கோங்க. இந்த வீடை சுற்றிலுமே பாருங்கள், சரௌண்டிங் ஃபுல்லாகவே விஐபிஸ் ஏரியா. ஸோ இந்த வீடு உங்களுக்கு வேணும், இந்த வீடு உங்களுடைய சொந்த வீடு ஆக்கிக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உடனே இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you. நன்றி, வணக்கம்.